அக்டோபர் 2022, கேரளா, பரசாலா. மழைக்காலத்தின் துளிகள் அந்த ஊரின் வீதிகளை சுத்தமாக கழுவிவிட்டன. காற்றிலிருந்த வெறும் இயற்கையின் வாசனை மட்டும் அல்ல, ஒரு மரணத்தின் அடையாளமும் அதில் கலந்திருந்தது. ஒரு அழகான மாலை நேரம். அந்த மின்சார விளக்குகளின் வெளிச்சத்தில் தெரு அமைதியாயிருக்க, ஒரு வீட்டுக்குள் நடந்த நிகழ்வு அதே அமைதியை விலகச் செய்து அதிர்ச்சியையும் சோகத்தையும் உருவாக்கியது. 23 வயது இளைஞன் ஷாரன் வாழ்க்கையில் வெற்றி காண நினைத்தவனாக இருந்தான். அவனின் ஒவ்வொரு கனவையும் முறியடிக்கும் ஒரு மனிதர் அவனைச் சுற்றியிருந்தார் என்பது அவனுக்கு தெரியவில்லை. அந்த மாலை அவன் கிருஷ்மா எனும் பெண்ணின் வீட்டிற்கு சென்றார். சாதாரணமாக தான் தோன்றியது. சிறிய அரட்டை, சிரிப்பு மற்றும் ஒரு குளிர்ந்த பானம். ஆனால் அந்த குளிர்ந்த பானம் மரணத்துக்கு வழிவகுத்த மரண மழை என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஏன் அந்த பானம் அவனுடைய கடைசி பானமாக மாறியது? யாருக்கு அவன் மரணம் அவசியமாக இருந்தது? இந்த மரணக் கதையின் பின்னணியில் எதை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள் என்பது மிக ஆபாசமான உண்மை. இதன் உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது எப்படி? எங்கே அது மாறியது? கதை பரசாலா நகரத்தில் ஒரு மழைக்கால சாயல் கொண்ட சூழலில் தொடங்குகிறது. பழக்கமான வாழ்வை வாழ்ந்து வரும் ஷாரன் ஒரு சாதாரண மாணவர். அவன் உலகம் சின்னதுதான். கல்லூரி, நண்பர்கள், வீட்டுத் தோட்டம் என அமைதியாக போகும் அவன் வாழ்க்கையில் கிருஷ்மா எனும் புதுமையான புன்னகை நுழைகிறது. அவள் முதலில் நண்பராக பழகினாள். மெல்ல சுவாரஸ்யமான உரையாடல்கள் காதலாக மாறின. அந்த முதல் நாள் சந்திப்பில் பசுமை நிறைந்த தோட்டம், மழைத்துளிகள் சிந்திய நேரத்தில் இருவரின் விழிகளும் சந்திக்கிற காட்சி அப்போதுதான் அவன் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த சிறிய உறவினை காதலின் வழியாக வளர்த்தான் ஷாரன். அவள் உரையாடல்கள் அவனுக்கு இன்பம், அவளது சிரிப்பு திடீரென அவன் தினசரி வாழ்க்கையின் முக்கிய பாகமாக மாறியது. காதல் கவிதை போல வளர்ந்து கொண்டிருந்தது. மோட்டார் சைக்கிளில் நீண்ட பயணங்கள், கட்டாயமாக சந்திக்கும் மாலை நேரங்கள், அன்பான செய்திகளின் நீண்ட பட்டியல், இது எல்லாம் அவர்களின் வாழ்க்கையை புதிய உரிமையோட மாற்றியது. ஆனால் இந்த இன்பம் மெல்ல விஷமாக மாறத் தொடங்கியது. இதை யாருமே எதிர்பார்க்கவில்லை. குடும்பத்தின் எதிர்ப்பு வெறுமனே பிரச்சனை அல்ல, தோல்வி எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஆக மாறியது. கடவுள் சாட்சி வைத்த காதல் அங்கே வலுக்கட்டாய பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொண்டது. நேரம் கடந்ததோடு கிருஷ்மாவின் மனதில் நிச்சயமின்மை அதிகரித்தது. அவள் உறவுக்குள் சிக்கியபடி சிதறி இரண்டுபடாத முடிவை தேடி வழி கண்டு பிடிக்க முயன்றாள். இந்த காதல் கொடூரமான முடிவிற்கு திரும்பும் பயணமாக மாறும் என்று யாரும் அறியவில்லை. ஆரம்பத்தில் ஷாரனும் கிருஷ்மாவும் காதலில் ஆழ்ந்திருந்தனர். அன்பு நிறைந்த வார்த்தைகள், சின்ன சின்ன சண்டைகள், பெரிய கனவுகள் எல்லாமே அவர்களின் உறவை கட்டியணைத்தது.
ஆனா சில மாதங்கள் கழித்து உறவின் மேல் சிறிய கரைகள் தோன்றத் தொடங்கின. கிருஷ்மாவின் வீட்டார் இந்த உறவை விரும்பவில்லை. குடும்பம் தரப்பில் அழுத்தங்கள் ஏதாவது தடையை ஏற்படுத்த ஆரம்பித்தன. இதனால் கிருஷ்மாவின் மனதில் மாறுதல் ஏற்பட்டது. அவளுக்கு சந்தேகங்கள், சந்தோஷம் குன்றும் தருணங்கள் உருவாகின. ஒரு பக்கம் குடும்பத்தினரின் எதிர்ப்பும் இன்னொரு பக்கம் ஷாரனின் உறுதியும் அவளை சிக்கலாக உணர வைத்தது. அதிகமான உறவுச் சண்டைகள் தொடர்ந்து வந்தபோது கிருஷ்மா அவசர முடிவுகள் எடுக்கத் தொடங்கினாள். அவளுக்கு பிரேக்கப் எளிதான விஷயம் இல்லை என்ற உணர்வு ஆழமாகவே தோன்றியது. ஏனெனில் ஷாரன் சில தனிப்பட்ட விஷயங்களை வெளியே சொல்லக்கூடும் என்ற பயம் அவளை ஆளாக்கிவிட்டது. அதே நேரத்தில் கிருஷ்மாவிற்கு வாழ்க்கையில் புதிதாக நுழைய வேறு யாரோ காத்திருந்தனர். இது ஒரு கணமே அவள் முடிவெடுத்தாள். பிரிவால் சிக்கல் தீருமா இல்லையா என்று யோசிக்காமல் முடிவுக்கே செல்வதுதான் சரி என்று எண்ணினாள். இப்போது காதல் ஒரு கொடூர கதைக்கு வித்திட்டது. சிறிது சின்ன விஷயங்களாக தோன்றிய பிரச்சனைகள் எப்படி ஒரு தீவிர சதியாக மாறியது என்பது அடுத்த கட்டமாக நம் கதை செல்வது. அக்டோபர் 2022, பரசாலா நகரம். சாதாரணமான ஒரு நாள் போல தெரிந்தது. ஆனாலும் அந்த நாளின் முடிவு மனித உணர்வுகளுக்கு பரிதாபமான துயரத்தை தந்தது. ஷாரன் கிருஷ்மாவின் அழைப்பின் பேரில் அவள் வீட்டுக்கு வந்தான். அவள் மெல்லிய சிரிப்புடன் அவனை தன்னிடம் வரவேற்றாள். வீட்டில் அடங்கிய மூச்சு எதையோ மறைப்பதற்காக அமைதி ஆனது போல தெரிந்தது. ஷாரனுக்கு அவள் குலுக்கி சர்பத் கொடுத்தாள். அவனுக்கு பிடிக்கிற வகையில் பசுமையான வண்ணம் கொண்ட அந்த பானம். ஆனால் அது மரணத்தை அழைத்துச் செல்லும் பூமாலை என்று ஷாரனுக்கு தெரியாது. அவள் கண்கள் திடீரென கடினமாய் மாறின. அவள் சிரிப்பு பாசமோ சதியோ என்ற கேள்வி அவனை வாட்டவில்லை. ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு ஷாரனுக்கு தலை சுற்றியது. அவன் மெல்ல படுக்கையை தேடிக்கொண்டான். மரணம் மெதுவாக அவனை கட்டியணைத்தது. முதலில் அவனது சுவாசம் குறைந்தது. உடல்நிலை குற்றியலாகியது. அவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் தயாரிக்கப்பட்ட அந்த நச்சு காய்ச்சல் மாதிரி அடிக்கடி அவனை உடைக்கத் தொடங்கியது. மரணத்துக்கான பசியின் வேகம் அதிகரித்தது. மூளை நரம்புகள், உடல் நரம்புகள் மெல்ல முறிந்தன. மருத்துவர்கள் கடுமையாக போராடினார்கள். ஆனாலும் யாரும் ஷாரனை உயிருடன் திரும்ப கொண்டு வர முடியவில்லை. இந்த மரணம் வெறும் உடல் தளர்ச்சி இல்லை. இது ஒரு மெல்லிய அமைதியான கொலை. காதலால் சிதைக்கப்பட்ட உள்நோக்கமா அல்லது மரணத்தின் விலை உயர்ந்த தீர்மானமா?
நீண்ட நாட்களுக்குப் பிறகு இந்த மரணம் ஒரு கொலை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னோக்கி பார்த்த பொழுது கொலைக்கான அடையாளங்கள் மெல்ல வெளிப்பட்டன. இது தொடங்கியது எப்படி? அதைத் தொடர்ந்து விசாரணை எப்படி நடந்தது? அந்த உண்மை இன்னும் சுருக்கமாய் வருகின்றது. காதல் அன்பானது. ஆனால் சில நேரங்களில் அது ஆபத்தான வடிவங்களை எடுக்கிறது. கிருஷ்மா மற்றும் ஷாரனின் உறவு ஆரம்பத்தில் சாதாரணமாக தொடங்கியது. ஆனாலும் அது ஒரு சதிகார கதையாக மாறும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. கிருஷ்மா தன்னுடைய வாழ்க்கையில் எதையும் நேரடி முறையில் தீர்க்க விரும்பவில்லை. அதற்கு பதிலாக கொலை என்ற பதிலை தேடினாள். அவளது முக்கிய உள்நோக்கம் வாழ்க்கையிலிருந்து ஷாரனுக்கு இடமில்லை என்பதையே தெரிவிக்க வேண்டும் என்பதாக இருந்தது. ஏன்? பிரேக்கப்பால் அவளது புதிய வாழ்க்கை நாசமாகிவிடும் என்று எண்ணினாள். தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் ஷாரன் வெளியிடலாம் என்ற பயம் அதிகரித்தது. மீண்டும் திருமணம் செய்ய நினைத்திருந்தாள். அதற்கு பெரும் தடையாக ஷாரன் இருந்தான். இதுவே அவளது உள்நோக்கம். கொலைக்கு வழிவகுக்கும் திட்டம் மெதுவாக உருவாகியது. முதலில் அவள் விருப்பத்திற்கேற்ற நச்சு தொடர்பான தகவல்களை ஆராய்ந்தாள். ஸ்லோ பாய்சன் வித்வுட் சிம்டம்ஸ் போன்ற தகவல்களை கூகிளில் தேடியதன் மூலம் கொலைக்கான திட்டம் மெழுகாக வடிவம் தேடினது. ஷாரனின் மரணம் ஆரம்பத்தில் மரணப் பதிவுகளுக்குள் புதைந்து போகும் ஒரு இயல்பு விஷயமாக தோன்றியது. மருத்துவர் சான்றில் அது உடல்நிலை மோசமானதினால் ஏற்பட்ட மரணம் என்று பதிவானது. ஆனால் அவனது பெற்றோர் இதை பெருமதி செய்யவில்லை. அவர்களுக்கு இது சாதாரணம் என்று தோன்றவில்லை. அவனது உடல்நிலை வேகமாக மோசமானது. மேலும் மரணம் நேர்மையாக நிகழ்ந்தது என்று அவர்கள் நம்பவில்லை. போலீசின் சந்தேகம் மெதுவாக உறுதியாக மாற்றமடைந்தது. விசாரணை குழு ஸ்மார்ட் போன்களை, கூகுள் அக்கவுண்டுகளை தீவிரமாக ஆய்வு செய்ய ஆரம்பித்தது. The first clue, the search history. கிருஷ்மாவின் கூகுள் ஹிஸ்டரியில் சில அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்தன. Slow poison drinks, symptoms of pesticide poisoning, how to make it look natural. இந்த தகவல்களே முதல் ஆதாரமாக செயல்பட்டது. விசாரணை துரிதமாக நடந்தது. நச்சு கலந்த பானத்தை அவள் எப்படி தயாரித்தாள் என்பது உறுதியாகும் விதத்தில் கைரேகைகள் சேகரிக்கப்பட்டன. கிருஷ்மாவிடம் பலமுறை விசாரணை நடத்தப்பட்டது. ஆரம்பத்தில் கொலைக்கு எதிராக மறுத்தாள். ஆனால் அழுத்தமான தகவல்கள் அவளது கடைப்பிடிப்பை உடைத்து உண்மையை வெளிப்படுத்த வைத்தது. அவளது கொடூரமான சாட்சி இது: அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை, அதனால் அவனை நீக்கினேன். இந்த கொலை வழக்கில் நெய்யாட்டின்கரா நீதிமன்றம் 2025இல் தீர்ப்பளித்தது. கிருஷ்மாவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. நீதிபதி இதை rarest of the rare case என்று விவரித்தார். இப்போது கிருஷ்மா மேல்முறையீடு செய்துள்ளார்.
இந்த வழக்கு இன்னும் பல திருப்பங்களை சந்திக்கக்கூடும். ஆனால் உத்தரவுகள் திரும்ப முடியுமா? அல்லது இந்த கொலைக்கு பரிதாபமாய் முடிவாகுமா? 2025இல் நெய்யாற்றின்கரா நீதிமன்றம் கிருஷ்மாவை மரண தண்டனைக்கு தள்ளியது. அந்த நிமிடங்களில் நீதிமன்றத்தில் இருந்த அனைவரின் இதயங்களும் சுருங்கின. அவளது கொடூரமான திட்டம் நெஞ்சை நசுக்கும் உண்மையை வெளிச்சமிட்டது. நீதிபதியின் வார்த்தைகள் காற்றில் மோதும் மின்னல் போல் ஒலித்தன. இது rarest of the rare case. உனது செயலுக்கு மன்னிப்பு இல்லை. கிருஷ்மா அப்போது அமைதியாக கையில் விலாசமின்றி நின்றாள். ஆனால் அவள் மனதுக்குள் பிரகம்பிக்காத புயல் சுழன்றது. அவள் முகத்தில் துக்கம் தெரியவில்லை, பயம் தெரிந்தது. இது எங்கு முடிகிறது? அவளுக்குள்ளேயே கேள்விகள் பறந்தன. அவள் செய்த பாவத்துக்கு வழியுண்டா? ஆனால் கதை இங்கே முடியவில்லை. கிருஷ்மா தற்போது உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். அவள் சட்டவாதிகள் தண்டனையை குறைக்க கோரியுள்ளனர். இந்த வழக்கு இப்போது ஒரு திருப்பப் புள்ளியில் உள்ளது. இது வெறும் வழக்கு அல்ல, ஒரு எச்சரிக்கை கதை. காதல் எப்போது மாயத்தின் முகமூடியாக மாறுகிறதோ அதற்கு அவசரமான முடிவு ஏற்படலாம். மறக்க முடியாத கேள்விகள் நம் மனதில் வாழ்கின்றன. காதல் கெடுபிடியா இல்லையா? அவளது பாவத்தை மன்னிக்க முடிகிறதா? இந்த வழக்கு வழிபோக்கர்களுக்கு எச்சரிக்கையா அல்லது வெறும் சமுதாய சினிமா மாதிரியா? விசாரணை முடிவு இன்னும் நிர்ணயிக்கப்படாத உண்மை. கதை முடிவாகுமா? மறுபடியும் புதிய தலைப்புக்கு போகுமா? இந்த ஷாரன் ராஜ் கிருஷ்மா கொலை வழக்கு நமக்கு சிக்கலான உணர்ச்சிகளையும் வாழ்க்கையின் கருமையான பக்கங்களையும் வெளிச்சமிட்டு காட்டுகிறது. ஒரு காதல் உறவு எங்கு கெடுபிடியாகி ஒரு சதியாக மாறுகிறது என்பதை உணர்த்தும் கதையாக இது விளங்குகிறது. இதன் மூலம் காதல், நம்பிக்கை மற்றும் தீர்மானங்கள் பற்றி முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முடிவும் நமது வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. தலைக்கு சின்ன தகராறாக தோன்றும் பிரச்சனைகள் தீவிரமான முடிவுகளுக்கு காரணமாக மாறக்கூடும். மன அழுத்தத்தில் இருப்பது சுய நினைவின்றி தவறான முடிவுகள் எடுக்கச் செய்யலாம். பிரச்சனைகளை சமாளிக்க தீர்மானங்களை எடுத்து பேசுவதே நல்ல தீர்வு. உறவுகளுக்குள் இருக்கும் குழப்பங்கள் எப்போது தீராமல் விஷமாக மாறும் என்பதை கணிக்க முடியாது. அதனால் எப்போதும் சுமூகமான உரையாடல் மற்றும் பரஸ்பர புரிதல் தேவை. இரண்டாவது, சமூக நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு நடந்த முடிவுகள் ஆபத்தாக முடியும். கிருஷ்மா தனது பரிசோதனைகள் மற்றும் நச்சு தொடர்பான தகவல்களை ஆராய்ந்து ஒரு கொலை கதை உருவாக்கினார். இது சத்தியமாக வெளியே வந்ததால் அவரின் வாழ்க்கை நரகமாய் மாறியது. செய்த செயலுக்கு இப்போது பதிலளிக்கிறாள். ஆனால் நெருப்பில் சிக்கியவன் மீண்டும் சுவரில் ஏற முடியாது. சின்ன குழப்பத்தையும் தீர்க்க தவறினால் அது உங்கள் வாழ்க்கையில் மறைக்க முடியாத கரையாக மாறும். மூன்றாவது, நம்பிக்கை மற்றும் அன்பின் அவசியம். நம்மை நம்பியவர்களிடம் நேர்மை மற்றும் பாசம் முக்கியம். உறவுகளின் அடித்தளம் துரோகம் அல்லது சதி ஆனால் அது நிலையற்ற வாழ்க்கை உருவாக்கும். ஷாரன் தனது வாழ்க்கையில் கிருஷ்மாவை முழுவதும் நம்பினார். ஆனால் அந்த நம்பிக்கையே அவரின் இறுதி கட்டமாக முடிந்தது. உறவுகளில் முழுமையான நம்பிக்கை வைத்த பின்பும் எப்போதும் சுய பாதுகாப்பு அவசியம். உங்கள் வாழ்க்கையை முழுமையாக யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம். நான்காம், காதலுக்குள் இருக்கும் குழப்பங்களால் தாழ்வு மனப்பான்மை வரக்கூடும். கிருஷ்மாவின் முடிவு ஒரு முன்கூட்டிய கொலை திட்டம் ஆக மாறியது. ஆனாலும் அது அவளது மனநிலையின் சிக்கலான விளைவுகளை வெளிப்படுத்தியது. காதலின் முடிவுகள் அழகானதோ அல்லது கொடூரமோ என்பதை தீர்மானிக்கிறோம். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், மனநிலையை சரிபார்த்து உடனடி தீர்வு தேடுவது. இது வாழ்க்கையின் மிகப்பெரிய எச்சரிக்கை கதைகளில் ஒன்று. காதலின் இன்பமும் ஆபத்தும் எங்கு முடியும் என்று யாரும் அறிய முடியாது. தீவிரமான முடிவுகளுக்கு அவசரப்பட்டால் அதன் விளைவுகள் வாழ்க்கை முழுவதையும் நாசமாக்கும். உறவுகளை பேணுங்கள், பிரச்சனைகளை சமாளிக்க இருங்கள், வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை நண்பர்களும் உறவினர்களும் பகிரவும். நமக்கு பிடித்தவர்களை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் டிடி.